எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இன்னைக்கு பாருங்க, செடிக்கு வந்து மீள மீளம் தொளிச்சு இது தயார் பண்ணன்னு போ ஊற்றுனதுங்க. அதுக்கப்புறம் நானும் போடவே இல்லை. அதனால செடி லைட்டாக அங்கங்கே மஞ்சள் தெரிகிற மாதிரி இருக்குது. அதுக்கு சத்து கம்மியானாதான் அந்த மாதிரி ஆகும். இன்னைக்கு அதுதான் கொடுக்க போகிறேன். பாருங்க, ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு கிட்ட இருக்கும். ஒரு நூறு தொட்டிக்கு அடிக்கணும், நூறு தொட்டிக்கிட்ட இருக்குது. அதுக்கு இவ்வளோ தண்ணி போதும் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து கொஞ்சம் அளவான மீள மீள வந்து வீட்டில் தயார் பண்ணது தான். நான் தயார் பண்ணி வச்சு ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வாட்டி அடித்ததோட நான் திரும்ப அது செய்யலை. ஒரு வாட்டி தண்ணியில் கலந்து ஊற்றினேன். இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். பாருங்க பாருங்க, அது எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க. இதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு இதில் ஊற்ற போகிறேன். இது தேவையான அளவு ஊற்றிப்போம். ஏன்னா நூறு செடிக்கிட்ட அடிக்கணும் பார்த்தீங்களா, அதனால தேவையான அளவு ஊற்றிட்டு எவ்வளோ குறைவு இல்லாமல் ஒரு எட்டு மாதம் இருக்குங்க. இது நான் தயார் பண்ணி வச்சு ரெண்டு முறை, ஒரு வாட்டி செடிக்கு ஊற்றிருங்க, ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இது வச்சதுலேருந்து சப்போட்டாவுக்கு வந்து அந்த கழிவுகள்லாம் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் தான் அவ்வளோ காய் பிடிச்சது. பாருங்க எவ்வளோ இருந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மண் மாதிரி இருக்கிறது தான் நமக்கு அது வந்து அடைக்கும். அது அடைச்சதுன்னா நம்மளால் ஸ்ப்ரே பண்ண முடியாது. இது வந்து நம்ம தண்ணி படாமல் வச்சுருந்தோம்னா இது ரொம்ப நாளைக்கு வருங்க. வருஷ கணக்கில் வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க. ஒரு லிட்ரு பாட்டிலு. இது வந்து நல்லா நல்லா தெளிவாக தண்ணி தாராளமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா செடியில் நோய் இருந்தாலும் ஒரு மஞ்சள் தன்மை வரா மாதிரி இருந்தாலும் அது கூட நீங்கிருவாங்க. அதுக்கு தான் இதில் இந்த தண்ணி அடிக்கிறது. இன்னைக்கு இதை அடிச்சுட்டு நான் அடுத்த வாரம் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த மல்லி செடிக்கு அடிக்க போகிறேன். பூவெல்லாம் எவ்வளோ முத்து முத்தாக இருக்குது பாருங்களேன். அதனால இதுக்கு என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் இந்த பூ இருக்கும் போதே இந்த குச்சி ஒடிக்க வரல பார்த்தீங்களா, இப்படி தான் அது போகும். அதுக்கு தான் வந்து அவங்க கேட்டதுக்கு இப்போ தர முடியாதுன்னு சொல்லி சொன்னேன் நான். இப்போ இந்த பூவை எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த மீள மயில வந்து கவுச்சி நான் வந்து சாமி படத்துக்கு அதிகமாக வைப்பேன். அதனால கவுச்சி இல்லாத அந்த பூவை எடுத்துக்கலாம்.
இது கொஞ்சம் எனக்கு இந்த வாட்டிக்கு கொஞ்சம் லேட்டு தாங்க. முதல்ல ஆரம்பத்துல நிறைய பூக்க ஆரம்பிச்சிடும், இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தான் இதுவாகுது. க்ரீனாக தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். சரி, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கோசம் இதை இது பண்ணுறேன் இன்னைக்கு. இது எப்படின்னா, அவங்க செடி ரொம்ப மஞ்சளாக இருந்துச்சுன்னா செடி ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருங்க. இவ்வளோ இவ்வளோ அளவுக்கு கட் பண்ணி விட்டுட்டு அந்த இலையெல்லாம் உருவி விட்டுருங்க. உருவி விட்டு வீட்டில் சாம்பல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இந்த மீள மீள இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு செடி நல்லா பிரமாதமாக வரும், நல்ல இதுவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எப்படி இது பண்ணுறேன் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி அடித்து விட்டுறணும். செடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தொட்டிலையும் போட்டுட்டு கீழே தரையில் மண்ணுலேயும் போட்டு விடுங்க. பாருங்க, இது நோயே வராது நம்ம இப்படி அடித்து விட்டோம்னா. இந்த அஸ்வனி பூச்சி நிறைய எங்களுக்கு விழுந்துக்கிட்டு இருந்ததுங்க. இந்த மாதிரி தான் செஞ்சேன் நான். செஞ்சதுலேருந்து கிடையாது. இந்த மாதிரி ஒரு செழிம்பாக அடித்தாதான் நமக்கு செடி நல்லா பூக்கும். நல்ல ஒரு காய் செடியாக இருந்தால் நல்லா காய் கொடுக்கும். இந்த வாட்டி எங்களுக்கு இந்த காராமணியில் பாருங்க, காயே பிடிக்கல. பூ வருது, ஒன்று ரெண்டு காய் வருது, அதை அணில் சாப்பிட்டு போயிரு. எப்படி கடிச்சு கடிச்சு இது பண்ணி வச்சிருக்குங்க. இது இந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பராமரிக்க கூட மனசு கஷ்டமா இருக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு செய்யறோமா, அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் பாழாக்கிட்டு போயிடுது. இங்கே பாருங்க, இந்த சப்போட்டா இதுல எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க. ஆனால் ஒன்று கூட எடுக்கிற மாதிரியே இல்லைங்க, காயாவே இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு ஒரு ரெண்டு பழம் எடுக்கலான்ட்டு இருக்கேன். இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது. இங்கே இருக்கு, இது இங்கே இருக்கு, அது அடியில் இருக்கு பாருங்க. இது அடியில் இங்கே ஒன்று இருக்கு, இங்கே ரெண்டு இருக்கு. இங்கே பாருங்க, இவ்வளோ இருக்கு. அது ஏன் கல் மாதிரி இருக்கு? அது எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. ரெண்டு காய் அணில் கடிச்சிருச்சு. அந்த பால் அது பல்லுல ஒட்டினதுனாலே என்னமோ தெரியல, பாதியிலே போட்டு போயிடுச்சு. இப்போ இவங்களுக்கும் கொஞ்சம் இந்த மீள மீள அடிச்சு விடுவோம். இது வேற இதுல பூச்சே உழாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இலை ஒரு சில இலை பழுக்கும் உதிர்ந்துரும். பூச்சி மட்டும் அஸ்வினி பூச்சி வெள்ளை பூச்சி எதுவுமே உழாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது இங்கே ஒரு காய், பெரிய காய். இப்போ எவ்வளோ காய் வரிசையாக வச்சிருக்கு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த காய்ங்க.
இங்கே பாருங்க, இப்போ இதுக்கு ம இது அடிச்சு விட்ருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சின்ன பழம் கிடக்கு பாருங்களேன். இதெல்லாம் இப்போ வந்ததுங்க காய்ச்சது. உங்ககிட்ட காமிக்கணும், இந்த வீடியோ அடிக்கடி போடுறேன், உங்களுக்கும் பார்க்க இதுவாக இருக்கும். ஆனாலும் இதை காமிக்கணும். பூ பாருங்க, ஒன்று கூட சுதுவாகலைங்க. அது பாருங்க, இதுக்கு வந்து இந்த மீளம் மீளம் கொடுத்தா ரொம்ப அதுக்கு இதுவாக பிடிக்குதுங்க. இங்கே பாருங்களேன், பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க உள்ள. இங்க பாருங்க, இதெல்லாம் இப்போ புதுசாக போட்ட பழங்க. அது பாருங்க, அப்படியே இதுல ரெண்டு காய் இருக்கு பழம். அதை எடுத்து பார்க்குறேன். ரொம்ப நாளாக அப்படியே கல் மாதிரியே இருக்கு. பார்ப்போம். இதுக்கு வந்து மீள மீள வந்து போட்டு எடுக்கும்போது வந்து அந்த கழிவுகளை கொடுத்தேங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி செடிக்கு அடிச்சு விட்டேன். விட்டதுக்கப்புறம் இப்போ தான் போடுறேங்க. இது அது போட்டுன்னா ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் இதை அடிச்சு விடுறேன். இதை அடிக்கிறதுனால என்ன ஆகுது, செடியில் அந்த செடியில் பூச்சி நோய் எதுவுமே வந்தது இல்லைங்க. இலைங்க ஒன்று ரெண்டு பழுத்து கொட்டுறது வாஸ்தவம் தான், மீதி வேற நோயே எதுவுமே கிடையாது. அதனால தான் நான் இதை ரொம்ப கவனித்து பராமரிக்கிறேன். அந்த போ கொடுத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் இந்த இதில் வைங்கம்மா, உங்களுக்கு பெரிய பெரிய காய் வரும் நிறைய அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம பராமரிக்கிறதுலையும் இருக்குது, நம்ம எப்படி பராமரிக்கிறோமோ அதை பொறுத்தும் இருக்குது. அதனால தான் இதில் இவ்வளோ காய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.